GCinema நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோல நிறைய சினிமா அப்டேட்ஸும் சினிமா செலிபிரிட்டிஸை பத்தியும் தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு தமிழ் படத்தை அடிக்கடி ரிப்பீட் மோட்ல கேட்டுக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரியான படம் தான் விஜய் நடிச்சு வெளிவர இருக்கிற goat திரைப்படம். கிட்டத்தட்ட இந்த படம் வந்து ஸ்டார்ட் பண்ண போறாங்க அப்படின்னு சொன்னதுல இருந்து வெங்கட் பிரபு வந்து விஜயோட சேர்ந்து விஜய் இயக்க போறாருன்னு ஆரம்பிச்சு, யுவன் இந்த படத்துல மியூசிக் பண்றாருன்னு ஆரம்பிச்சு, அடுத்தடுத்து இந்த படத்தோட அப்டேட்ஸா இருக்கட்டும், ஃபர்ஸ்ட் லுக்கா இருக்கட்டும், போஸ்டரா இருக்கட்டும், அடுத்தடுத்து இந்த படத்தை பத்தின அப்டேட்ஸ் வந்துகிட்டே தான் இருக்கு. ஆனா அதுக்கு நடுவுல தான் விஜய் வந்து அரசியலுக்கு வராரு, சினிமாவை விட்டு நான் அரசியலுக்கு வர கட்சி ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் கட்சி கொடியெல்லாம் அறிமுகப்படுத்தி பாடெல்லாம் அறிமுகப்படுத்திட்டாரு. ஸோ இந்த படத்தோட ஸ்டார்டிங்கும் விஜயோட இந்த அரசியல் பயணமும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பேரலா தான் நடந்துட்டு இருந்தது. ஸோ அதுவுமே இந்த படத்துக்கு ஒரு பெரிய ஹைக்கே கிரியேட் பண்ணிச்சு அப்படின்னே சொல்லலாம்.
He is a goat of sats.
So அரசியல் பயணம் ஒரு பக்கம் இருந்தாலும் goat திரைப்படத்துக்கு பார்த்தீங்கன்னா என்னுடைய அரசியல் சார்ந்த கட்சியினுடைய பெயரோ எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு தமிழக வெற்றி கழகத்தோட தலைவரா விஜய் வந்து சொல்லிட்டாரு. பட் என்னதான் இருந்தாலும் அவருடைய ஃபேன்ஸ் வந்து அதை கண்டிப்பா யூஸ் பண்ணாம இருக்க மாட்டாங்க. ஸோ இந்த goat திரைப்படத்தோடைய அந்த ரிலீஸ்ன்றது செப்டம்பர் 5ஆம் தேதி.
I'm waiting.
ஒரு பெரிய திருவிழா மாதிரி தான் கண்டிப்பா விஜய் அவர்களுடைய ரசிகர்கள் எல்லாருமே கொண்டாடுவாங்க. ஆப்வியஸா அவரோட எல்லா படங்களுடைய முதல் நாளுமே அப்படிதான் இருக்கும். பட் goat வந்து ரொம்பவே ஸ்பெஷல். ஏன்னா வெங்கட் பிரபுவும் விஜயும் இணையக்கூடிய முதல் திரைப்படம். அண்ட் ஆப்வியஸ்லா வந்து மங்காத்தா ஸ்டைல்ல இல்லைனாலும் வெங்கட் பிரபு படம்னா நமக்குன்னு ஒரு சில பாயிண்ட் இருக்கும், இதெல்லாம் இருக்கும் வெங்கட் பிரபு படத்துல அப்படின்னு. பட் அந்த படத்துல தளபதி அவர்கள் சேரும் போது அது எந்த மாதிரியான ஒரு ஹைக்கை கிரியேட் பண்ணுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். ஸோ அடுத்தடுத்து கோட்டோட அப்டேட்ஸ் வந்து நான் வர வர உங்ககிட்ட எல்லா வீடியோஸ்லயுமே சொல்லிட்டு தான் இருக்கேன். அந்த வகையில இன்னைக்கு நான் சொல்ல போற அப்டேட் என்னன்னு பாத்தீங்கன்னா, முதல்ல goat படம் வந்து 2 hours and 45 minutes இந்த ரேஞ்சில தான் படம் இருக்கும் அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டோம். பட் ஆனா உண்மையான ரன் டவுன் கோட்டுக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 3 hours 3 minutes and 14 seconds, கிட்டத்தட்ட 3 மணி நேரம் கடந்த ஒரு பெரிய திரைப்படமாக தான் goat இருக்கு. அண்ட் இந்த படம் பார்த்தீங்கன்னா இப்போ சென்சார் டேபிள்ல இருக்கு. அண்ட் இந்த சென்சார் அதிகாரிகள்லாம் வந்து படத்தை பார்த்துட்டு நல்ல ரிவ்யூவே சொல்லியிருக்காங்க. 3 மணி நேரம் படமா இருந்தாலும் ஸ்டார்ட் ஆனதும் தெரியல, முடிஞ்சதும் தெரியல, நல்லா விறுவிறுப்பான படமா தான் இருக்கு. ஸோ நல்லா வந்து விஜய் ஃபேன்ஸுக்கு மட்டும் இல்லாம ரசிகர்கள் எல்லாருக்குமே இந்த படம் வந்து ஒரு நல்ல ட்ரீட்டா, விஷுவல் ட்ரீட்டா இருக்கும் அப்படின்ற மாதிரி சென்சார் போர்டு அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்த படத்துக்கு ஆப்வியஸ்லி வந்துட்டு UA certificate தான் வழங்கப்பட்டிருக்கு. So all set for GOAT. September 5ஆம் தேதி இந்த திரைப்படம் திரையரங்குகளை வரப்போகுது. அண்ட் அதற்கு முன்னாடியே மற்ற மாநிலங்கள்லையும் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஸோ முன்னாடியே படத்தோட என்ன படம், எப்படிப்பட்ட படம், கதை எப்படி அப்படின்னு நமக்கு ஓரளவுக்கு செப்டம்பர் 4ஆம் தேதி இல்லை 5ஆம் தேதி அந்த மாதிரி தெரிஞ்சிடும். பட் தமிழ்நாட்டுல 5ஆம் தேதி தான் ரிலீஸ் ஆகுது. இந்த படத்துக்கான டிக்கெட் விற்பனையும் இப்போ தொடங்க போகுது. அண்ட் அதுக்கு முன்னாடி செப்டம்பர் 23ஆம் தேதி தான் தமிழக வெற்றி கழகத்தோட மாநாடு அப்படின்னு மாநாடோட டேட்டையுமே இப்போ அறிவிச்சிட்டாங்க. விக்கிரவாண்டியில நடக்க போகுது. ஸோ அடுத்தடுத்து விஜயை பத்தின அப்டேட் சினிமாவிலையும் சரி அரசியலையும் சரி வந்துகிட்டு தான் இருக்கு. பட் இப்போ ஃபுல் ஃபோக்கஸ் வந்து பாத்தீங்கன்னா செப்டம்பர் 5ஆம் தேதிக்கு தான். நடிகர் தனுஷ் தனுஷும் பாத்தீங்கன்னா அடிக்கடி லைம் லைட்ல இருக்கக்கூடிய ஒரு ஆக்டர் தான். அவருடைய அடுத்தடுத்த படங்களா இருக்கட்டும், இல்ல அவர் இப்ப டைரக்ட் பண்ணவும் ஆரம்பிச்சிட்டாரு. ராயன் படத்திற்கு அப்புறமா ஒரு முக்கியமான டைரக்டர் லிஸ்ட்ல அவருமே வந்துட்டாரு அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. ஆல்மோஸ்ட் ராயன் பாத்தீங்கன்னா 120 கோடி வசூல் உலகம் முழுவதிலுமே ஆயிருக்கு அப்படின்ற ஒரு அப்டேட்டுமே இந்த படத்திற்கு வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இதெல்லாம் அடுத்தடுத்து ராயன் படத்துடைய வெற்றி. ஆனா அடுத்து தனுஷ் வந்து இயக்குற அவருடைய திரைப்படத்துல அவருடைய மகனை அறிமுகப்படுத்த போறாரு. அது என்ன திரைப்படம் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். பட் இந்த வாட்டி அவர் தன்னுடைய மகனை ஹீரோவா அறிமுகப்படுத்தல, பாடலாசிரியரா அறிமுகப்படுத்துறாரு. எஸ், நிலவுக்கு உன்மேல் என்னடி கோவம் அப்படிங்கிறது தான் அடுத்த தனுஷ் இயக்கத்துல வெளிவர போற ஒரு திரைப்படம். ஸோ அந்த படத்துல பாத்தீங்கன்னா அனிதா சுரேந்தர் நடிச்சிருக்காங்க, பிரியா வாரியர், மேத்யூன்னு இந்த மாதிரி நிறைய நடிகர் நடிகைகள் நடிச்சிட்டு இருக்காங்க. அண்ட் இந்த படத்தோடைய ஒரு பாடலை அவருடைய மூத்த மகன் யாத்ரா வந்து எழுதியிருக்காரு. For the first time Dhanush வந்து அவருடைய மகன் யாத்ராவை ஒரு பாடலாசிரியரா தன்னோட படம் மூலமா தமிழ் திரைத்துறைக்கு அறிமுகப்படுத்த இருக்காரு. அண்ட் இந்த படம் பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் 30ஆம் தேதி வெளிவர இருக்கு. தனுஷ் ஒரு பெரிய ஹீரோ. அவர் வந்து ஒரு இயக்குனர் குடும்பத்துல இருந்து வந்தவர். அவருடைய தந்தை ஒரு இயக்குனர், அவருடைய சகோதரர் ஒரு இயக்குனர். அந்த வரிசையில இப்ப தனுஷ் படம் இயக்குறாரு. அண்ட் ஆப்வியஸ்லி அவர் எவ்வளவு பெரிய ஆக்டர்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும் போது தனுஷ் தன்னுடைய மகன்கள் இருவரையுமே தமிழ் துறையில அவர் வந்து கண்டிப்பா அறிமுகப்படுத்துவாரு, தமிழ் திரைத்துறையில கண்டிப்பா 2 பேரும் வருவாங்க அப்படிங்கிற பேச்சு வந்து ஆல்மோஸ்ட் இருக்கு. அண்ட் அதே மாதிரி பாத்தீங்கன்னா தனுஷோட மூத்த மகன் வந்து கிட்டத்தட்ட இல்ல ஆல்மோஸ்ட் 90% வந்து ரஜினி சாரை வந்து அப்படியே டிட்டோவா வந்து பாக்குற மாதிரி இருக்குன்னு நிறைய பேர், ஏன்னா அந்த டைம்ல ரஜினி சாரை பார்த்தவங்க வந்து தனுஷோடைய மகனை பார்த்து சொல்றாங்க. ஸோ அந்த ஹைட்டா இருக்கட்டும், அந்த உடம்பா இருக்கட்டும் எல்லாமே. ஸோ அப்படி இருக்கும் போது இவர் ஒரு ஹீரோவா தான் இவங்க வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஆப்வியஸா ஒரு பெரிய ஹீரோடைய மகன் வந்து அவரும் ஹீரோவா தான் ஆக போறாரு அப்படிங்கிறது பெரும்பாலும் ரசிகர்கள் மத்தியில இருக்க ஒரு பேச்சு. ஆனா விஜயோட மகனா இருக்கட்டும், அவரும் வந்து இயக்குனரா தான் அறிமுகமாகிறாரு. லைகா ப்ரொடக்ஷனும் ஒரு படம் பண்ண போறாரு. அதை பத்தி நம்ம ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணிருக்கோம். அந்த வகையில தனுஷும் பாத்தீங்கன்னா பாடலாசிரியரா தான் தன்னுடைய மகனை வந்து இப்ப அறிமுகப்படுத்துறாரு. ரெண்டு பேருமே இன்னும் ஹீரோவா அவங்களுடைய மகன்களை அறிமுகப்படுத்தல. ஏன் அப்படின்ற ஒரு ரீசன் என்னன்னு பார்க்கப்படுதுன்னா, ஹீரோ அப்படிங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான பொறுப்பு. அதுக்காக பாடலாசிரியர்ன்றது முக்கியம் இல்லையா அப்படிலாம் கிடையாது.
ஒரு பாடலாசிரியருக்கும் அவருக்கான அந்த வேலைகள் நிச்சயமா இருக்கும். ஆனா ஒரு ஹீரோன்னு வரும்போது மக்கள் அவங்கள ரசிக்கணும், அவங்களுடைய திறமையினாலும் அவங்களுடைய உழைப்புனாலையும் தான் அவங்க வளரணும். அப்படிதான் நடிகர் விஜயாவும் இருக்கட்டும், நடிகர் தனுஷா இருக்கட்டும், ரெண்டு பேரும் அவங்களுடைய திறமையினாலும் கடின உழைப்புனாலையும் தான் வளர்ந்தாங்க. ஸோ அந்த வரிசையில அவர்களுடைய மகன்களுமே வந்து அப்பாவோட எந்த ரெக்கமெண்டேஷனும் இல்லை ஒரு சப்போர்ட்டும் இல்லாம அவங்கள தன்னைத்தானே வளர்த்துக்கணும் அப்படிங்கிறத ரெண்டு பேருமே கான்சியஸா இருக்கிறதுனாலதான் டைரக்டா ஹீரோவா அறிமுகப்படுத்தாம அவங்களுக்கு எதுல இன்ட்ரெஸ்டோ அந்த பாதையில அவங்கள வந்துட்டு வழி நடத்துறாங்க அப்படின்ற ஒரு அழகான இன்ஃபர்மேஷனும் கிடைச்சிருக்கு. நடிகர் sivakarthigeyan சின்ன திரையில ஒரு நெறியாளரா இருந்து அவரும் தன்னுடைய உழைப்புனாலையும் திறமையினாலையும் கோலிவுடோடைய டாப் 10 ஹீரோக்கள் லிஸ்ட்ல நடிகர் சிவகார்த்திகேயனும் முக்கிய இடத்துல இருக்காரு. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நடிகர் சிவகார்த்திகேயனை பத்தின அடுத்தடுத்து நிறைய விமர்சனங்களை வந்து முன் வச்சுட்டு தான் இருக்காங்க. அவர் ஒரு 2-3 படத்துக்கு மேல நடிக்க மாட்டாரு, அவ்வளவுதான் அவரு, திரும்பி அவர் வந்து டெலிவிஷனுக்கே போயிடுவாரு, அவரால் ஸ்டாண்ட்லாம் பண்ண முடியாது, சினிமான்றது ஒரு மிகப்பெரிய உலகம், அதுலலாம் சிவகார்த்திகேயனோட நிக்க முடியாது அப்படின்னு சொன்னவங்க நிறைய பேர். ஆனா அதை எல்லாத்தையுமே தவிடுபொடியாக்கிட்டு அவருடைய அடுத்தடுத்த படங்கள்ல அவருடைய முழு உழைப்பையும் அவருடைய 100% கொடுத்து அடுத்தடுத்த உச்சத்துக்கு சென்றவர் தான் நடிகர் sivakarthigeyan. சிவகார்த்திகேயனோட லாஸ்டா ரிலீஸ் ஆன அயலான் படமா இருக்கட்டும், இல்ல அதுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன மாவீரனா இருக்கட்டும், ரெண்டுமே சூப்பர் ஹிட் பிலிம்ஸா தான் இருந்துச்சு. ஸோ அந்த வகையில அவருடைய அடுத்த படம் அமரன் ரிலீஸ் ஆக போகுது. அமரன் படத்தை பாத்தீங்கன்னா ராஜ்கமல் பிலிம்ஸ் ப்ரொடக்ஷன் வந்து தயாரிக்கிறாங்க. அதே மாதிரி இந்த படத்தை ராஜ்குமார் பெரியசாமி அவர்கள் இயக்குறாரு. ஸோ இதெல்லாம் அடுத்தடுத்து சிவகார்த்திகேயனுடைய அடுத்தடுத்த படங்களுடைய அப்டேட்ஸ். அண்ட் அமரன் படம் பார்த்தீங்கன்னா ஒரு உண்மை கதை, ஒரு இந்திய ராணுவ வீரர் முகுந்த் வரதராஜன் அவருடைய கதை தான் அமரன். ஸோ இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ இதில் தெரியாத விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சினிமாவை பொறுத்த வரைக்கும் முன்னாடி sivakarthigeyan வந்து ஒரு கிளீன் அண்ட் பர்ஃபெக்ட் மேன் அப்படிங்கிற ஒரு இமேஜோட தான் இருந்தாரு. பட் அதுக்கப்புறமா இசையமைப்பாளர் டி இமானுடைய ஒரு சில விவாதங்களும் ஒரு சில பேச்சுக்களும் வந்து sivakarthigeyan இப்படிப்பட்டவரா அப்படிங்கிற மாதிரி அவரோட இமேஜையே மாத்துச்சு. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ரீசெண்டா sivakarthigeyan வந்து தனுஷை தாக்கி பேசின மாதிரியான ஒரு சில பேச்சுக்களும் சோசியல் மீடியால அப்படியே வலம் வர ஆரம்பிச்சுது. ஏன்னா sivakarthigeyan வந்து தன்னை வந்து யாரும் வந்து என்னை புகழணும்னு அவசியம் இல்லை, எனக்கு நன்றி கடனா யாரும் ஏதோ என்னாலதான் அவங்க வளர்ந்தாங்கன்னு யாரும் வந்து சொல்ல தேவையில்லை அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காரு. அதை வந்து சோசியல் மீடியால புடிச்சு sivakarthigeyan யாரை இப்படி சொன்னாரு, தனுஷ சொன்னாரா, யார சொன்னாரு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப பெரிய விவாத பொருளாச்சு. அவர் எதை பத்தி வேணாலும் யோசிச்சு யாரை பத்தி வேணாலும் யோசிச்சு சொல்லியிருக்கலாம், அவர் தனுஷை தான் சொல்றாரு அப்படிங்கிற ஒரு பேச்சுக்களும் அங்க வர ஆரம்பிச்சுது. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ sivakarthigeyan ரீசெண்டா ஒரு அவார்டு ஃபங்க்ஷன்ல கலந்துக்கிட்டாரு. நான் அந்த அவார்ட் ஃபங்க்ஷன்ல அந்த நெறியாளர் வந்து நீங்க அரசியலுக்கு வருவீங்களா அப்படின்னு கேட்ட கேள்விக்கு sivakarthigeyan என்ன சொல்லியிருக்காருன்னா, சினிமாவுல நடக்கிற அரசியலை சமாளிக்கவே நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், பாடுபடுறேன், இதுல நான் உண்மையான அரசியலுக்கு வந்துட்டேன்னா என் நிலைமையை யோசிச்சு பாருங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்ன விஷயம் வந்து அப்படியே அரங்கத்தையே வந்து சிறுபலையில வந்து ஆழ்த்திருச்சுன்னே சொல்லலாம். ஏன்னா அவர் சொன்ன இந்த ரெண்டு லைன்ல எவ்வளோ டீட்டெயிலான டீப்பான ஒரு கருத்து இருக்கு அப்படின்னா, சினிமாவுல அரசியல் நடக்குது. இது நம்ம எல்லாருக்குமே ஓப்பனப்பா இப்போ ரீசெண்டா கொஞ்ச நாளா தெரிஞ்சிட்டு இருக்க விஷயம் தான். யாரு வளர்ந்தாலும் ஒரு சில பேருக்கு பிடிக்கல, ஒரு சில படங்கள் ரிலீஸ் ஆகும் விட மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான பேச்சுக்கள் வந்து அங்க அங்க அங்கங்க நம்ம கேள்விப்படுறோம் தான். பட் ஒரு மேடையில ஒரு ஹீரோவே சொல்லும் போது இது எந்த அளவுக்கு பாயிண்ட் அவுட் ஆகுது அப்படிங்கிறது தான் பார்க்கப்படுது. அண்ட் அதுலயும் ஒரு ஓப்பனப்பா சொல்றது, சினிமாவுல இருக்கிற அரசியல் ரொம்ப ரொம்ப கஷ்டம், அதையே என்னால சமாளிக்க முடியல, அப்போ உண்மையான அரசியலை பத்தி யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதுல இருந்து இப்போ வந்து மறுபடியும் சோசியல் மீடியால என்ன பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, அப்போ சிவகார்த்திகேயனை கார்னர் பண்றாங்க, அவருடைய படங்கள்ல இருந்து இதுக்கப்புறம் அவருடைய படங்கள் வந்தா கண்டிப்பா அதை பிரச்சனை பண்ணுவாங்க. சிவகார்த்திகேயனும் இப்போ ஒரு நோட்டபிளான ஆக்டர் ஆயிட்டாரு, அதனால அவரை வந்து கார்னர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதை ஏன் சொல்றாங்க அப்படின்னா, தனுஷோட கேப்டன் மில்லர் திரைப்படமும் சிவகார்த்திகேயனோட அயலான் படமும் கிட்டத்தட்ட வந்து ஒரு 2-3 நாள் டிஃபரன்ஸ்ல தான் ரிலீஸ் ஆயிருக்கு. பட் கேப்டன் மில்லரை விட அயலான் திரைப்படம் தான் மக்கள் மத்தியிலும் பேசப்பட்டுச்சு, வசூல் ரீதியாகவும் அயலான் திரைப்படம் தான் வசூல்லையும் அதிகமா இருந்தது. ஸோ இதுல பாத்தீங்கன்னா தனுஷால அறிமுகப்படுத்தப்பட்ட sivakarthigeyan இப்போ வளர்ந்து தனுஷுக்கு போட்டி போடுற அளவுக்கு ரெண்டு படத்தையும் ஒரே நாளா ரிலீஸ் பண்றாங்களே, கிட்டத்தட்ட ரெண்டு பேரும் வந்து 2-3 நாள் கேப்ல படம் ரிலீஸ் பண்றாங்களேன்ற அளவுக்கு பேசுறாங்க. ஸோ அதனாலதான் sivakarthigeyan இப்போ ஒரு நோட்டபிளான ஆக்டரா மாதிரி அவரை கார்னர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களாம். ஸோ இதுல இருந்து sivakarthigeyan மீண்டு வந்து அவர் அடுத்தடுத்து படங்கள் நடிச்சு அது வந்து மக்கள் மத்தியில் எப்படி போய் ரீச் ஆகுது அப்படின்னு தான் பார்க்கணும். பட் என்னதான் இருந்தாலும் sivakarthigeyan வந்து கோலிவுட்ல டாப் 10 ஹீரோஸ் லிஸ்ட்ல அவரும் இணைஞ்சிட்டாரு. பாலிவுட்ல ஜவான் திரைப்படம் மூலமா இயக்குனர் atlee வந்து பாலிவுட்ல அறிமுகமானாரு. அவருடைய முதல் படமே ஜவான்ல பாத்தீங்கன்னா தீபிகா படுகோன், ஷாருக் கான், நயன்தாரான்னு ஒரு பெரிய வந்து நடிகர் நடிகைகள் பட்டாளத்தை வச்சு வந்து அவர் வந்து இயக்கியிருக்காரு. நிறைய அந்த படத்தை பத்தின கான்ட்ரவர்சிஸ் வந்தாலும் பாலிவுட்ல இது வரைக்கும் வசூல் ரீதியா வந்து சாதிச்ச படங்கள்ல ஜவானும் ஒண்ணு அப்படின்ற மாதிரி பேசப்படுது. அடுத்தடுத்து அவர் ஹிந்திலையும் atlee வந்து பிஸி ஆயிட்டாரு. ஷாருக் கான் வச்சு படம் எடுத்த மாதிரி சல்மான் கானை வச்சும் வந்து ஒரு ஃபுல் பிளாக் பஸ்டர் ஆக்ஷன் ஃபிலிமா அவர் எடுத்துட்டு இருக்காரு. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் தமிழ்ல அவர் எடுத்த தெறி படத்தை வந்துட்டு இப்போ அவர் ஹிந்தியில வந்து தயாரிக்கிறாரு. எஸ், அவர் வந்து இப்போ ஒரு தயாரிப்பாளராகவும் ஆயிருக்காரு அப்படிங்கிறத சொல்லலாம். பேபி ஜான் அப்படிங்கிறது தான் அந்த படத்துக்கு வந்து ஹிந்தியில பேர் வச்சிருக்காங்க. அந்த படத்துல யார் யாரெல்லாம் நடிக்கிறான்னு பாத்தீங்கன்னா வருண் தவானும் கீர்த்தி சுரேஷும் அந்த படத்துல நடிக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் அந்த பேபி ஜான் படத்தினுடைய, அதாவது தெறி படம் ஹிந்தியில எடுக்கிறாங்க, அந்த படத்துக்கு பேபி ஜான்ற பெயர். அந்த படத்துல தான் வருண் தவான் அண்ட் கீர்த்தி சுரேஷ்லாம் நடிக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஆல்ரெடி பாத்தீங்கன்னா அட்லிக்கு வந்து ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி தமிழ் ஆல்ரெடி இருக்கு. அண்ட் அந்த கம்பெனியை பாத்துக்கிறது அவருடைய மனைவி priya atlie தான்.
சங்கிலி புங்கிலி கதவை தர, அந்தரங்கம், இந்த மாதிரியான படங்களை வந்து பிரியா அட்லி தான் ப்ரொடியூஸ் பண்ணி அண்ட் ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ இது ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ இந்த பேபி ஜான் திரைப்படத்திற்குமே அபிஷியலான தயாரிப்பாளர்னு பிரியா அட்லியோட பெயர் தான் மென்ஷன் ஆயிருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து அடுத்தடுத்து பிரியா அட்லி வந்து ப்ரொடக்ஷன் கம்பெனியில பிஸியா இருந்து அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனியை அவங்க தான் பாத்துக்கிறாங்க. அண்ட் இப்போ வந்து பிரியா அட்லியோடைய எக்ஸ் பக்கத்துல அவங்க ஒரு வீடியோவை வெளியிட்டு ஆகஸ்ட் 30ஆம் தேதி ஒரு பெரிய அறிவிப்பு ஒண்ணு வர காத்திருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ ஒண்ணு போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அது வந்து அவங்களுடைய புது படத்துக்கான அறிவிப்பா இருக்கலாம், இல்ல பிரியா அட்லி ஸ்டார்ட் பண்ண போற ஒரு புது பிசினஸோட அறிவிப்பா இருக்கலாம். அது என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியல. But waiting for August 30, it's a very big day அப்படிங்கிற மாதிரியான ஒரு வீடியோ வந்து அவங்களுடைய எக்ஸ் தளத்துல அவங்க வந்து பதிவு செஞ்சிருக்காங்க. பிரியா அட்லியும் அட்லியும் பாத்தீங்கன்னா அம்பானி திருமணத்துல கலந்துக்கிட்டு அதுல அவங்கள பத்தின எவ்வளவு கான்ட்ரவர்சிஸான விஷயம் வந்தது. அவங்க அங்க எடுத்த போட்டோ ஷூட்ஸா இருக்கட்டும், அங்க அட்லி வந்து அந்த ஹீரோஸோட சேர்ந்து டான்ஸ் ஆனதா இருக்கட்டும், இல்ல பிரியா அட்லி அடிச்ச கூத்தா இருக்கட்டும், இது எல்லாமே சோசியல் மீடியால ரொம்பவே பேசப்பட்டு வைரலான ஒரு சில விஷயங்கள். அம்பானி கல்யாணத்துக்கு அட்லியா, தமிழ்லேருந்து நிறைய ஹீரோஸ் எல்லாம் போலயே அம்பானி போயிருக்காரு, ஏன்னா அவர் ஷாருக்கானை வச்சு படம் எடுத்தாரு, அப்போ ஷாருக்கானுடைய ஹெல்ப் தான் அட்லிக்கு இப்ப கிடைக்குது அப்படின்ற மாதிரி அடுத்தடுத்து பேசலாம் ஆரம்பிச்சுட்டாங்க. பட் என்னதான் இருந்தாலும் இது வந்து அட்லியோடைய வளர்ச்சி, அதை நம்ம அப்படிதான் பார்க்கணும். தமிழ் சினிமாவில இருந்து விரல் விட்டு எண்ணக்கூடியவங்க தான் அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு போயிருந்தாங்க. அதுல அட்லி அண்ட் அவருடைய ஒய்ஃபும் ஒருத்தவங்க. இதை நம்ம இப்படி பார்க்கலாம் அப்படின்னு பாசிட்டிவாவும் நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க. But at the end of the day இது வந்து அட்லியினுடைய உழைப்புனால அவருக்கு கிடைச்ச ஒரு அங்கீகாரம் அப்படின்னே சொல்லலாம். இப்போ ஒரு இயக்குனரா இருந்த அட்லி வந்து இப்போ தயாரிப்பாளரா மாறி இப்போ தயாரிப்பு நிறுவனத்தையும் அவருடைய மனைவி வந்து பாத்துக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஆகஸ்ட் 30ஆம் தேதி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம் அவங்க எப்படிப்பட்ட ஒரு அறிவிப்பை வெளியிட போறாங்கன்னு. இன்னைக்கு நம்ம வீடியோல நிறைய சினிமா அப்டேட்ஸும் சினிமா செலிபிரிட்டிஸை பத்தியும் பார்த்தோம். இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோல நிறைய இன்ஃபர்மேஷனை நான் ஷேர் பண்றேன்.